உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Rj Sha, Sha vibe செல்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம எல்லாருக்குமே ரெண்டு மூளை இருக்குது. ஒரு மூளை இங்கே இருக்குது, இன்னொரு மூளை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிக்கும் போது உங்களுக்கு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கனெக்ட் ஆகும். டாக்டர் பால் அவங்களுடைய மனைவிக்கு 7 தடவை அபார்ஷன் ஆயிருக்குங்க. டாக்டரோட மனைவிக்கே இந்த நிலைமையா? ஃபிட்னஸ் வெறியின் காரணமாக அவங்களுடைய வாழ்க்கையே தலைகீழ மாறி இருக்கு. அந்த டார்க் சீக்ரெட்டை டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பேச போகிறோம். நயன்தாரா, பிரியா பால் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. அது என்னன்றதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ லேடிஸ் மட்டும் தான் பார்க்கணுமா? அதுவும் லேடிஸில் பர்டிகுலராக யார் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பிசிஓடி இருக்குது, பிசிஓஎஸ் இருக்குது, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, தைராய்டு இருக்குன்னா நீங்கள் பார்க்கணும். ஆனால் லேடிஸ் மட்டும் தான் பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் சாப்பாடு சாப்பிடுவீங்கன்னா ஆண்களாக இருந்தாலும் நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கலாம், யாராக இருந்தாலும் இந்த வீடியோவை பார்க்கலாம். நிச்சயமாக இந்த சொசைட்டிக்கு வேறு லெவல் ஸ்பார்க்கை கிரியேட் பண்ணுற வீடியோவாக இது வந்து இருக்கும். சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி குக்கு எஃப்எம்ல நல்ல நல்ல புக்கெல்லாம் வந்து ரெஃபர் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு ரெஃபர் பண்ணக்கூடிய புக்கு 6 packs for brain அப்படின்ற புக்கு. குக்கு எஃப்எம்ல இப்போ ஒரு சூப்பர் ஆஃபர் இருக்குது. மொதல் 1 வீக்குக்கு 10,000 அவருக்கு மேற்பட்ட கண்டென்ட் லைப்ரரியை நீங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே வந்து கேட்கலாம். அதற்கு உங்கள் அக்கௌண்ட்லேருந்து 2 ரூபா எடுப்பாங்க. 1 வீக்குக்கு அப்புறம் அந்த 2 ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க. 1 வீக்குக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன் ஸ்டார்ட் ஆயிரும். 99 ரூபா அப்படின்றது ஸ்டார்ட் ஆகும். உங்களுக்கு எனி டே வேணும்னாலும் அந்த பேமெண்ட்டை வந்து டீஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் Kuku FM ஆப்லேருந்து வெளியே வந்துடலாம். நான்லாம் எவ்ரிடே மார்னிங் எழுந்திரிச்சு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் குக்கு எஃப்எம்ல நல்ல விஷயத்தை கேட்டுட்டு தான் என் டேவே ஸ்டார்ட் பண்ணுறேன். நல்ல விஷயத்தை கேட்டுட்டு டேவை ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். புத்தகத்தில் இருக்கக்கூடிய நல்ல கருத்துக்கள் நம்ம மைண்டை வேற லெவலில் பொலிவோட வச்சுக்கும். Kuku FM ஆப்பினுடைய லிங்க் பின் டாப்லேயே வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே வச்சிருக்கேன். உடனடியாக டவுன்லோட் பண்ணுங்க. பால் மாணிக்கம் மதுரை பையன், அவர் டாக்டருக்கெல்லாம் படிச்சு முடிச்சு யூஎஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்காரு. இந்த பக்கம் பிரியா எடுத்துக்கிட்டிங்கன்னா சென்னை பொண்ணு. அவங்க அப்பாவும் தம்பியும் வந்து பார்த்தீங்கன்னா இஎன்டி டாக்டர். பட் ஆனால் பிரியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜினியர். இவங்க அதாவது பிரியா பால் அவர்களுக்கும் பால் அவர்களுக்கும் திருமணம் நடக்குது. யூஎஸ் போகிறாங்க. யூஎஸ் போனோடனே அவங்களுக்கு என்ன அப்படின்னா ஒரு பெண் குழந்தை வேமா பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரியா அவர்கள் ஆசைப்படுறாங்க. ஏன்னா எல்லா கப்புள்ஸுக்கும் இருக்கிறது தானே திருமணமான உடனே. ஆனால் பிரியாவோட ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன வயசுலேருந்து ஜங்க் ஃபுட் பார்த்தா சாப்பிடுவாங்க, ஆயில் ஃபுட் பார்த்தா சாப்பிடுவாங்க, எதை பார்த்தாலும் சாப்பிட்ற கேரக்டர், ஜக்கு ஜக்கா பால் குடிக்கிற கேரக்டர். அப்படி அன்ஹெல்தியான ஃபுட் ஹேபிட்ஸ் இருந்ததுனால அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா +2 படிக்கும் போதே PCOS, thyroid, irregular periods, hormone issues இது எல்லாமே வந்து இருந்திருக்கு. அப்போ வந்து சின்ன வயசில் ஒன்றும் தெரில. கல்யாணம் ஆகுது, கன்சீவ் ஆகுறாங்க. கன்சீவ் ஆகி 8 வீக் ஆகுது. குழந்தைய செக் பண்ணி பார்க்கும்போது ஹார்ட் பீட் இல்லை, ஸ்கேனில் தெரிய வருது. ஹார்ட் பீட் இல்லை அப்படின்னு தெரியும் போது டிஎன்சி பண்ணி முடிக்கிறாங்க. எல்லா பெண்களுக்கும் இந்த அபார்ஷன் ஒன்று நடக்கும்போது மிகப்பெரிய டிப்ரெஷன் வரும். அதே நேரத்தில் டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா உங்களுடைய கருமுட்டை ஹெல்த்தியாக இல்லைன்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, ஃபஸ்ட் டைம் இப்படி ஆயிருக்கும், அடுத்த தடவை சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு போனாலும் அந்த டிப்ரெஷன் மைண்டுக்குள்ளேயே இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மேலே படிக்கிறாங்க. படித்தது மட்டும் இல்லாமல் ஒரு எம்என்சி கம்பெனியில் வேலையும் கிடைக்குது, வேலையும் பார்க்குறாங்க. அப்படியே போயிட்டே இருக்கும்போது சுற்றி இருக்கிறவங்கன்னா குழந்தை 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 அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா ஃபஸ்ட்டு குழந்தை அபார்ஷன் ஆயிடுச்சு இல்லைங்களா? ஸோ குழந்தை குழந்தைன்னு சொல்லும்போது 25 வயதில் அடுத்து கன்சீவ் ஆயிடுறாங்க. அடுத்த குழந்தைக்காக ரெடி ஆகிறாங்க. 8 வீக் பாஸ் ஆகுது, 5.5 மாதம் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது அங்கெல்லாம் என்ன குழந்தைன்னு சொல்லிடுவாங்க.
யூஎஸில் என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைன்னு சொல்லிடுறாங்க. இவங்க சாய்பாபா கிட்டலாம் ப்ரே பண்ணிட்டு சாய் ஸ்ரீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு பேரும் வச்சிடுறாங்க. இவங்களே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடுறாங்க. அம்மாட்ட சொல்லிடுறாங்க வளகாப்புக்கு இதெல்லாம் பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க யூஎஸில் இருக்காங்க, தனியாக இருக்காங்க இல்லையா. 5.5 மாசத்துல செக் பண்ணி பார்க்கும்போது குழந்தையினுடைய கை கால் வளர்ச்சி இல்லை, ஹார்ட் பீட் வந்து இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. டெஸ்ட்டு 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 டெஸ்ட்டுன்னு டெஸ்ட் எடுக்கிறாங்க. எல்லா டெஸ்ட்டும் எடுத்து முடிக்கும் போது டிப்ரெஷனும் அதிகமாகுது. அந்த டிப்ரெஷனுடைய உச்சத்தில் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லேபர் பெயின் வந்து டெலிவரியும் ஆயிடுது. 5.5 மாதத்தில் குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா கையில் காலில் ஹார்ட் பீட் இல்லை அப்படின்னு வரும்போது, கை கால் வந்து வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லும்போது பால் அவர்களுடைய விரலில் வந்து நடுவிரல் வந்து வளர்ச்சி குறைவாக இருக்கும். அப்போ ஜெனட்டிக்கின் காரணமாக பாலுக்கு ஏதோ ஒரு குறைபாடு இருக்குது, அதனால குழந்தை வந்து இந்த மாதிரி பிறந்திருக்கு அப்படின்ற மாதிரியான பேச்சுகளும் சுற்றி இருக்கிறவங்களாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இது அவங்க ரெண்டு பேரையும் பயங்கரமாக டிஸ்டர்ப் பண்ணப்படுது. அந்த டிஸ்டர்பன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பேபி ஷவர் கூப்பிட்டாங்கன்னா போகிறதுக்கு மனசு இல்லாமல் போகலை, குழந்தைங்களுடைய பர்த்டே பார்ட்டி கூப்பிட்டாங்கன்னா போகல, ஒரு பார்க்கில் குழந்தைங்க விளையாண்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா வேணான்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு ஒரு வீட்லேயே வந்து ஒரு கைதி ஃபீல்டில் வந்து இருப்பாங்கல்ல, இது குழந்தை இழந்த நிறைய பேருக்கு இந்த மனநிலையில் இருப்பாங்க. சரி ஓகே, இனிமேல் வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்து ஐவிஎஃப் முறையில் தான் குழந்தை பெற்றுக்கிட்டு ஆகணும், டேப்லெட் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஐவிஎஃப்க்கு வந்து போகிறாங்க. ஸோ 25 வயசுலேருந்து 27 வயசு வரைக்கும் ஐவிஎஃப்ல ஒரு 5 தடவை முயற்சி பண்ணுறாங்க. ஏன்னா ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட், இந்த ஐவிஎஃப்க்கும் சரகேசி நயன்தாரா குழந்தை பெற்றுக்கிட்டாங்களா அதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஐவிஎஃப்ல வந்து தங்களுடைய உடம்புல ஐவிஎஃப் முறையில் கருமுட்டை ஸ்பெர்ம்ஸ் இதெல்லாம் வந்து புகுத்தி குழந்தையை வந்து கிரியேட் பண்ணுவாங்க. நயன்தாரா அவங்களுடைய அந்த சரகேசி மெத்தடில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய ஸ்பெர்ம் கருமுட்டை இருக்கும், ஆனால் வாடகைத்தாய் மூலியமாக குழந்தை பெற்றுப்பாங்க. சம்டைம்ஸ் ஸ்பெர்ம் கருமுட்டை கூட வேற ஒரு ஆளாக இருக்கும், வாடகைத்தாய் மூலியமாகவும் குழந்தை பெற்றுக்க முடியும். ஸோ 2 வருஷத்தில் 5 தடவை முயற்சி பண்ணதில் மொதல் 2 தடவை வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை ஃபார்மே ஆகலை. அடுத்த 3 தடவை குழந்தை ஃபார்ம் ஆகி என்னாச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் பீட் அப்படின்றது இல்லை. 7 தடவை முயற்சிகளுக்கு அப்புறம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபெட்டப் ஆயிடுறாங்க. நம்ம வந்து குழந்தைகளை வந்து தத்தெடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஸோ அப்படி பேசும்போது தான் வந்து பிரியாவும் பாலும் டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. அப்படி டிஸ்கஷன் கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும்போது பிரியா சொல்கிறாங்க, நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம், ஏன்னா நீங்களும் வந்து மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கீங்க, நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா உங்களுக்கு ஒரு குறைபாடுன்னு சொல்கிறாங்க, ஒரு சிலர் வந்து எனக்கு குறைபாடுன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்னென்னு அனலைஸ் பண்ணுவோம். ஏன்னா குழந்தை ஃபார்ம் ஆகுது, அது ஃபார்ம் ஆகாமல் இருந்தால் ஓகே, ஃபார்ம் ஆகுது இல்லை, அப்போ என்னுடைய என்ன பிரச்சனைன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு ரிசர்ச் பண்ணி ஆரம்பிக்கிறாங்க, கோ த்ரூ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஜெனட்டிக்ஸ் பற்றி படிக்க ஆரம்பிக்கிறாங்க, இந்த டெலிவரி பற்றி படிக்க ஆரம்பிக்கிறாங்க, இந்த ப்ரெக்னென்சி பற்றி படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் படிக்கும்போது அவங்களுக்கு என்ன புரிய வருது அப்படின்னா, நான் ஒரு 69 கிலோ இருக்கேன், உடம்பு வந்து ஒபிசிட்டியாக இல்லை, ஓவர் வெயிட்டாக இருக்கேன். இந்த ஓவர் வெயிட் அப்படின்றத தாண்டி என்னுடைய ஃபுட் ஹேபிட் சரியில்லை அப்படின்றத புரிய ஆரம்பிக்குது அவங்களுக்கு. இப்போ தான் 22 வயசில் ஆரம்பித்து 27 வயசு 7 தடவை வந்து குழந்தைக்காக ட்ரை பண்ணி நடக்கலை அப்படிங்கும்போது அந்த ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் தூக்கி போட்டு என்னுடைய ஃபுட் ஹேபிட்டை மாற்றுறேன், சின்ன வயசுலேருந்து என் ஃபுட் ஹேபிட் சரியில்லை அதை மாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்ற ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒயிட் சுகர் அப்படின்றது, மைதா அப்படின்றது, ஒயிட் ரைஸ் அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப கம்மி பண்ணிடுறாங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சுகர் மைதாவெல்லாம் தூக்கி போட்டுறாங்க. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரிசர்வேட்டிவ் ஃபுட் இருக்கும், ஜங்க் ஃபுட்டெல்லாம் இருக்கும் பார்த்திங்கன்னா, அதெல்லாம் தூக்கி போட்டுறாங்க. காய்கறிகள், பழங்கள் அப்படின்னு சொல்லிட்டு முளைக்கட்டிய பயிர்கள், பன்னீர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய லைஃப்பில் ஹெல்த்தியான ஃபுட்டு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு டயட் வந்து எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. டயட்டில் ஒரு சில பேட்டர்னும் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த சரிவிகித உணவுகள் எடுக்கும் போது இந்த ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு எப்போல்லாம் தோணுதோ அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு ABC juice, apple, beetroot, carrot அந்த ஜூஸ் எடுத்துக்கிறது, வெண்பூசணி ஜூஸ் எடுத்துக்கிறது, இளநீ எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மாற்றுறாங்க. மில்க் எடுத்துக்கணும் அப்படிங்கும் போது ஒயிட் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மில்க்குக்கு பதிலாக பருத்தி பால் எடுத்துக்கிறாங்க. ஸோ இப்படி சரிவிகித உணவுகள் எடுத்து strengthening exercise, gym work outs அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சு 3 மாதத்துலேயே வந்து லைஃப் ஸ்டைல் வந்து மாற ஆரம்பிக்குது. அவங்களுக்கு சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிக்குது. அவங்களுடைய அந்த ஹார்மோன் இஷ்யூஸ்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரெக்னென்ட்டும் ஆக ஆரம்பிக்கிறாங்க. 8வது முறை ப்ரெக்னென்ட் ஆகிறாங்க. அப்படி ப்ரெக்னென்ட் ஆகும்போது செக் பண்ணி பார்க்குறாங்க, வந்துருச்சு அந்த ப்ரெக்னென்சி கிட்டில். ஸோ குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை காட்டுறாங்க பால்கிட்ட. பாலுக்கு நம்பிக்கை இல்லை. எப்பா நான் நம்ப மாட்டேன், இது பொய்யா இருக்கும், இதுக்கு முன்னாடி இப்படி தான் 8 வீக்கில் வந்து ஒரு தடவை போச்சு, அதுக்கப்புறம் 5.5 மாதத்தில் போச்சு, நான் இதை நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கூட பிரியா அவங்க சொல்லலை, வேணாம் ஒருவேளை எக்ஸ்பெக்டேஷன் ஆகி ஏமாற்றம் வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலை. நைட்டெல்லாம் தூக்கம் வராது. 8 வாரத்தில் குழந்தைங்க ஹார்ட் பீட் கேட்க ஆரம்பிக்குது. 5.5 மாசத்துல என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் பாலுக்கு ஒரு பயம், என்னுடைய மிடில் ஃபிங்கர் சின்னதாக இருக்குது, எனக்கு ஒரு வேளை வந்து கை கால்கள் வந்து வளர்ச்சி குறைவான குழந்தை எதுவும் பிறந்துருமோ அப்படின்ற ஒரு பயத்தோடயே இருக்காரு. இப்படி பயத்தோடையே போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 8வது முறை முயற்சியில் குழந்தை வெளியே வருது. குழந்தை வெளியே வந்தால் குழந்தை ஒரு ஆரோக்கியமான குழந்தையா இருக்கு. அந்த குழந்தையை எடுத்து டாக்டர் பாலினுடைய கைகளில் கொடுக்குறாங்க. கைகளை ஏந்திய அந்த குழந்தையோடு நின்ன பால் அவர்கள் வந்து கதறி அழுகிறாரு. லைஃப்ல இந்த மாதிரி மனுஷன் அழுததே இல்லை. சுற்றி வந்த பேச்சுகள், பிரியாவை பற்றி நெகட்டிவாக வந்த பேச்சுகள், தன்னை பற்றி நெகட்டிவாக வந்த பேச்சுகள், இதெல்லாம் அவர் காதில் வந்து விழுகுது. அந்த குழந்தையினுடைய அழுகையில் அந்த வார்த்தைகள் எல்லாமே வந்து பறந்து ஓடுது. அழுது மடிச்சாராப்ல மனுஷன். அழுது மடிச்சு என் குழந்தை என்னோட பேபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கட்டி அணைச்சிக்கிறாரு. ஸோ முதல் குழந்தை 28 வயசுல பிறக்குது, அர்ஜுன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க. அப்பதான் அவங்களுக்கு ஒரு உண்மை நிலை புரியுது. தங்களுடைய குடல் ஆரோக்கியத்தை பார்த்ததன் காரணமாக குடல் ஆரோக்கியத்துக்கும் மூளைக்கும் சம்பந்தம் இருக்கு. மூளை முதல் பிரெயின், ரெண்டாவது பிரெயின் உங்களுடைய குடல் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய கட் வந்து நீங்கள் ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மூளை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், எனர்ஜெட்டிக்காக இருக்கும், நிறைய மாற்றங்கள் நடக்கும் அப்படின்றது இவங்களுக்கு புரியுது. இவங்க அனலைஸ் பண்ணி புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு டெலிவரி முடிஞ்சதுக்கப்புறம், ஏன்னா ஃபஸ்ட்டு டெலிவரி கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறையா மெடிக்கல் சப்போர்ட்டோட தான் நடந்தது. ஃபஸ்ட்டு டெலிவரி முடிஞ்சதுக்கப்புறம் தொடர்ச்சியாக அந்த ஃபிட்னஸ், அந்த டயட்ன்ற ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. பிரியா பாலனுடைய லைஃப் தலைகீழ மாறி அவங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்துச்சு, அது சரியாயிடுச்சு. பிசிஓஎஸ் பிரச்சனை இருந்தது, அது சரியாயிடுச்சு. தைராய்டு இருந்தது, அது சரியாயிடுச்சு. இதெல்லாம் சரியாகி மூஞ்சில் அங்கங்கே வந்து ரோமங்கள்லாம் இருந்தது, அதுவும் சரியாயிடுச்சு. பிம்பிள்ஸ்லாம் சரியாயிடுச்சு. அவங்க பார்க்கவும் அழகாக மாறினாங்க, ஹெல்த்தியாகவும் மாற ஆரம்பித்தாங்க.
ஸோ அந்த டைமில் தான் கொரோனாலாம் வரும்போது பால் அவர்களும் அதற்கு முன்னாடி ஹெல்த் டிப்ஸ் அப்படின்றத சாதாரணமாக பண்ணிட்டு இருந்த மனுஷன் இதுக்கப்புறம் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லணுயா, நம்மள மாதிரி கஷ்டப்படுறவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் வந்து எஜுகேட் பண்ணணுயா அப்படின்னு சொல்லிட்டு வேலையோட சேர்த்து யூடியூப், இன்ஸ்டாகிராம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு எஜுகேட் பண்ண ஆரம்பிச்சார். பிரியா அவர்களும் அதே வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சாங்க. அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் மூலியமாக தங்களுடைய ஃபிட்னஸ் பற்றி நிறைய விஷயங்கள் வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அரௌண்ட் ஒரு 30 வயசில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டெலிவரி. நமக்கு ஒரு குழந்தை போதும்பா, எவ்வளோயோ பிரச்சனையை சந்திச்சிட்டோம், இனிமேல் வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்த பிரியா பால் அவர்களுக்கு ரெண்டாவது குழந்தையும் பிறக்குது. ஸோ ரெண்டாவது குழந்தை பிறக்கும் போது நார்மல் டெலிவரி ஜஸ்ட் லைக் தட்னு ஆகுது, எந்த கஷ்டமும் இல்லாமல் நடக்குது. ஏன்னா அவங்களுடைய அந்த உடம்பை வந்து ஃபிட்டாக வச்சுக்கிட்டது. அதில் நான் பர்டிகுலராக சொல்கிறது, குண்டாக இருக்கிறது கூட பிரச்சனை கிடையாதுங்க, ஆரோக்கியமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஒல்லியாக இருக்கிற நிறைய பேர் ஆரோக்கியமாக இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அப்போ நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு, வயிற்றுல போடக்கூடிய உணவை கான்சியஸாக போடணும். ஏன்னா வயிற்றுல வந்து குட் பாக்டீரியா இருந்தால் தான் மூளை வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடலில் இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு குடல் ஆரோக்கியத்தை சரியாக வச்சுக்காதது தான் காரணமாக இருக்குது. அதனால தான் கிராமங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சி ஏற்படலை அப்படின்னா டக்குன்னு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா உளுந்தங்களி சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு உளுந்தங்களி பண்ணி தருவாங்க. ஹாஸ்பிட்டல் போக மாட்டாங்க, டேப்லெட் எடுக்க மாட்டாங்க, உளுந்தங்களியை ரெகுலராக சாப்பிடுவாங்க. அப்போ உணவின் மூலமாக உங்களுடைய கருமுட்டையை ஸ்ட்ராங்காக்க முடியும் அப்படின்றது கிராமங்களில் சொன்ன விஷயத்த அவங்க ரிசர்ச் மூலியமா பிரியா பால் அவர்களும் புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. உணவு ஆரோக்கியமே குடல் ஆரோக்கியம், குடல் ஆரோக்கியமே குழந்தையின்மை மட்டும் இல்லை, எல்லா பிரச்சனைக்கும் வந்து அவங்களுடைய நிறைய பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகுது. இந்த விஷயத்தை உலகத்துக்கு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. வேலைக்காரன் படம் பண்ணிட்டு இருக்கும்போது நயன்தாரா அவர்களை பேசிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது எனக்கு. ஏன்னா வேலைக்காரன்ல சின்னதாக ஆர்ஜேவா நான் வருவேன். அப்போ அந்த படமும் வந்து ஃபுட் சம்மந்தப்பட்ட படம் தானே. அதை பற்றி பேசிட்டு இருக்கும்போது நீங்கள் எப்படி இவ்வளோ ஃபிட்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது நயன்தாரா என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு வாட்ச் போடுறீங்க, ஷூ போடுறீங்க, செருப்பு போடுறீங்க, ட்ரெஸ் போடுறீங்கன்னா அது பிராண்டடாக போடணும்னு நினைப்பீங்க, குவாலிட்டியாக போடணும்னு நினைப்பீங்க, நல்லதாக போடணும்னு நினைப்பீங்க. உடலுக்கு வெளியே இருக்கக்கூடிய பொருட்களையே நல்ல பொருளாக போடணும், அழகாக போடணும், ப்ரெசன்டபுளாக இருக்கணும்னு நினைக்கும் போது வாய்க்குள்ளே போடுறது, சாப்பிடக்கூடிய உணவு மிகச்சிறந்த உணவாக இருக்கணும். ஸோ நான் சாப்பிட்றதுன்றது வந்து கிடைச்சது கண்ணில் பார்த்ததெல்லாம் வாய்க்குள்ளே போட மாட்டேன், இது வந்து ஆரோக்கியமானதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தான் நான் சாப்பிடுவேன் முடிஞ்ச அளவுக்கு. நானும் வந்து ஹோட்டலில் சம்டைம்ஸ் சாப்பிடுவேன், வெளியே சாப்பிடுவேன், நானும் மனுஷி தானே. இருந்தாலும் முடிந்த அளவுக்கு ஹெல்த் கான்சியஸோட வயிற்றுக்குள்ளே எடுத்துக்கிறது, இது என் உடம்புக்கு எந்த அளவுக்கு முக்கியம் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சாப்பிடுவேன். இதைத்தான் பிரியா பால் அவர்களும் சொல்கிறாங்க. ஸோ உணவு ஆரோக்கியம் is a குடல் ஆரோக்கியம். ஸோ நம்மளுடைய ரெண்டாவது மூளைக்கும் முதல் மூளைக்கும் கனெக்ஷன் இருக்குது அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். ஸோ டாக்டர் பாலும் சொல்கிறாரு, உனக்கு 7 அபார்ஷன் ஆயிருக்கு அப்படின்னா இந்த யூனிவர்ஸ் இருக்குது பார்த்தியா, இந்த காட் இருக்காங்க பார்த்தீங்களா, எதுக்காக உனக்கு 7 அபார்ஷன் ஆக்குனாங்கன்னா அதற்கப்புறம் நீ டயட்ல இருந்து ஃபிட்னஸ்ல இருந்து நீ நல்லா மாறின இந்த விஷயத்தை உலகத்துக்கு சொல்றதுக்காக தான் நமக்கு இவ்வளோ கஷ்டங்களை இறைவன் கொடுத்துருக்காரு அப்படின்னு வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதற்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல, சோசியல் மீடியாவில் அந்த ஹெல்த்தை பற்றி நிறைய விஷயங்களை மக்களுக்கு எஜுகேட் பண்ணுறாங்க. வாழ்க்கையில் 2 நாள் முக்கியமான நாளுங்க. ஒன்று நம்ம பிறந்த நாள், இன்னொன்று, நம்ம ஏன் பிறந்தோம் இந்த உலகத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிகிற நாள். நீங்கள் ஏன் பிறந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் இந்த உலகத்துக்கு என்ன யூஸ் அப்படின்றது ஒரு நாள் உங்களுக்கு புரிய வரும். அந்த நாள் உலகத்தின் மகத்துவமான நாள். நீங்கள் ஏன் பிறந்தீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இந்த சொசைட்டிக்குன்றதை கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. நான் ஏன் பிறந்தேன் அப்படின்றது நான் பேசி முடிந்த அளவுக்கு மக்களுக்கு நல்ல வைபை கிரியேட் பண்ணுன்றதுக்காக பிறந்தேன் அப்படின்னு எனக்கு ஒரு நாள் புரிஞ்சுச்சு shaa boo three start பண்ணும்போது. அதே மாதிரி உங்களுக்கு என்னைக்கு எந்த விஷயம் புரிஞ்சதுன்றதையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. நீங்கள் வந்து பிரியா பாலை வாழ்த்தி அவங்களோட அந்த இன்ஸ்பிரேஷனை புகழ்ந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். உங்களுக்கு டாக்டர் பாலுடைய ஜேர்னி வேணும்னாலும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.